என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஓர் இரங்கல் கவிதை பார்க்கலாம். காந்தக்கண் பார்வையால் காண்போர் மனதை கவர்ந்தவரே, மனித நேயத்தின் உச்சமே, அஞ்சா நெஞ்சம் கொண்ட அகல் விளக்கே, வானத்தைப் போல வள்ளலே, பசி என்று வந்தோரை ருசிக்க ருசிக்க உணவளித்தவரே, தமிழ் உச்சரிப்பில் தேனாய் தெகிட்ட வைத்தவரே, வாய்ப்பு கேட்டு வந்தோரை வாழ்வளித்த வள்ளலே, நியாயமான கோபத்திற்கு கர்ஜிக்கும் கருஞ்சிறுத்தையே, கோபம் உள்ள இடத்தில்தான் குணம் உண்டென்பதை நிரூபித்தவரே, ஏழைகள் வாழ ஏணியாக இருந்தவரே, வாரி வழங்கும் வள்ளல் என தெரிந்தே காலன் உன்னிடம் பிச்சை கேட்டானோ, உன் உயிரை எடுத்துக்கொள் என்று கொடை அளித்தாயோ, உம் இறுதி ஊர்வலத்தில் சாலையோர பூக்கள் வரை கண்ணீர் சிந்தியதே, மாபெரும் மக்கள் கூட்டத்தை சம்பாதித்த மா மனிதரே. நன்றி.